யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் கர்த்தரை நோக்கி என்ன பண்ணிருக்கலாம், ஒருவேளை ஜெபிச்சிருக்கலாம். இந்த ஒருவனை காப்பாத்துறதுக்காகவே கர்த்தர் வந்து பவுலையும் அவனுடைய சீஷர்களையும் என்ன பண்ணிருக்காரு, மக்கெதோனியா தேசத்துல அந்த பிலிப்பு பட்டணத்துக்கு அனுப்பியிருக்கிறாரு. இந்த ஒரு மனுஷனை காப்பாத்துறதுக்காக தான் இவர்கள் வந்து இவ்வளவு பாடுபட்டார்கள். இன்றைக்கும் நம்ம பாடு அனுபவிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில அது வந்து நம்ம செய்த பாவத்தினாலேயோ இல்ல கர்த்தர் நம்ம மேல கோபம், நம்ம ஏதோ தப்பு செஞ்சுட்டோம், கர்த்தர் நம்ம மேல கோபத்தை வெளிப்படுத்தாரு அப்படின்றதுனால நமக்கு அந்த பாடு வர்றதில்லை. நம்மளுடைய பாடின் மூலியமா யாரையாவது கர்த்தர் வந்து ரட்சிப்பின் வழியில நடத்துறதுக்கு கூட நமக்கு அந்த பாடு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். நமக்கு பாடு வந்தோம்னா ஓன்னு நம்ம ஒப்பாரி வச்சுட்டு அழக்கூடாது. அப்பா இந்த பாடின் மூலியமா நீங்க யாரையோ ஒருத்தரை ரட்சிக்க போறீங்க, அதற்காக உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கர்த்தரை துதித்து பாடணும். இங்க பவுலுக்கும் சீலாவுக்கும் எந்த விதமான என்ன சொல்றது ஒரு சோர்ஸுமே இல்லை அவங்க துதித்து பாடுறதுக்கு. இன்ஃபேக்ட் கர்த்தரே அவங்க வேணும்ட்டே கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல மாட்டி விட்டு அவங்களுக்கு அடி வாங்கி வச்ச மாதிரிதான் அவங்களோட சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. வாலண்டியரா இங்க கூட்டிட்டு வந்தாரு அவர் தான். இப்போ அவங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், கர்த்தர் மேல ஒரு கோபம் உள்ளதா இருக்கும், வாலண்டியரா கூட்டிட்டு வந்து இங்க மாட்டி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவர்கள் கர்த்தரை துதித்து பாடுறதுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இன்றைக்கும் நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது கர்த்தரை துதித்து பாடுறதுக்கு நமக்கு எந்த விதமான சோர்ஸுமே இல்லையா, அவர் எந்த நன்மையும் உங்களுக்கு செய்யலன்னு சொல்றீங்களா? அவர் ஆல்ரெடி நமக்காக நிறைய செஞ்சிருக்காரு. நம்ம சிலுவையை நோக்கி பார்த்தோம் அப்படின்னா யாருமே நமக்கு தர முடியாத ஒரு பரிசை வந்து கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய சொந்த குமாரனே நமக்காக அனுப்பி ஜீவனே நமக்காக வந்து கொடுத்திருக்கிறார். அவருடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது, அவருடைய மாம்சம் நமக்காக பிக்கப்பட்டது. இப்போ அதை நோக்கி பார்த்து நம்ம என்ன சொல்லலாம், நன்றி சொல்லலாம். அப்பா நான் எதுக்குமே நான் வந்து தகுதி இல்லை, இன்னைக்கு என் வாழ்க்கையில நான் வந்து உயிரோட இருக்கேன்னா அது என்னோட தகுதியினால கிடையாது. நான் எனக்கு வர வேண்டியது எல்லாமே என் பிரச்சனை தான், எனக்கு சாவு தான். ஏன்னா பாவத்தின் சம்பளம் என்ன சொல்றது, பாவத்தின் சம்பளம் மரணம். அப்ப எனக்கு வர வேண்டியதெல்லாம் மரணம். என்ன சொல்றது, உலகத்துல இருக்க எல்லா கெடுதலுமே எனக்கு தான் வந்திருக்கணும். ஆனா நான் இன்றைக்கு நல்லா இருக்கிறேன் அப்படின்னா உம்முடைய கிருபை தான். நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறேன் அப்படின்னா உம்முடைய கிருபை தான். நம்ம இன்னைக்கு உயிரோட இருந்து அவரை வந்து அவரை திட்டுற அளவுக்கு நமக்கு சக்தி இருக்குது அப்படின்னா அதுவே அவருடைய கிருபை மாத்திரம்தான். அவரை கேள்வி கேட்க முடியுது அப்படின்னா அதுவே அவருடைய கிருபை மாத்திரம் தான். ஏன்னா நம்ம ஒன்றுக்குமே நம்ம தகுதி இல்லாதவர்களா இருந்தோம், அந்த பாவத்தின் கட்டுகள்ல நம்ம இருந்தோம். ஆனாலும் கர்த்தர் அவை எல்லாவற்றையும் நமக்கு நீங்களாக்கி அதை எடுத்து போட்டார் சொல்லிட்டு கிறிஸ்து இயேசுவின் மூலியமாக கர்த்தர் நமக்கு வந்து இருந்த எல்லா பாடுகளையும் நீக்கி வச்சார். அப்ப இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில சிலுவையை நோக்கி பார்த்து இதற்காக உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து துதித்து பாடணும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அநேகம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கிறார். அதையும் நம்ம என்ன பண்ணணும், நினைவு கூர்ந்து அதை நம்ம வந்து என்ன பண்ணணும், துதித்து பாடணும். அது மாதிரி சிறைச்சாலைக்காரன் உடனே கேட்கறான், அந்த மாதிரி நான் என்ன செய்ய வேண்டும் என் ரட்சித்துக் கொள்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது பவுல் என்ன சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க பவுல் எப்படி சொல்லல, நீ உன் பாவத்தை எல்லாம் விட்டு விலகி நீ வந்து மன்னிப்பு கேளு, மனம் திரும்பு, அப்பதான் நீ ரட்சிக்கப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்லல. என்ன சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதனால மனம் திரும்ப வேண்டாம், நம்ம வந்து மனம் திரும்பி நம்மளுடைய பாவங்களை அறிக்கையிட தேவையில்லை, கிறிஸ்து இயேசுவை விசுவாசிச்சா மொத்தம் நம்ம வந்து ரட்சிக்கப்படுறோம் அப்படின்றது கிடையாது. இவன் ஆல்ரெடி ரொம்ப நொந்து போயிருக்கான் அவனுடைய மனசுல. அவன் ஆல்ரெடி ஒரு மனம் திரும்புற நிலைமையில தான் இருக்கிறான். ஏன்னா அவனை விடுவிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையில அவங்க பவுலுக்கு சீலாவுக்கு முன்னாடி வந்து அவன் விழுந்துட்டான், மண்டிட்டு நான் இப்ப ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி அவன் கேட்கறான். அவன் ஆல்ரெடி அவனுடைய தவறுகளை உணர்ந்து திருந்தி தான் அவன் வந்து இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கான். அதனாலதான் பவுல் என்ன சொல்லல, அவன் கிட்ட நீ மனம் திரும்பி உன்னுடைய பாவங்களை விட்டு விலகு அப்படின்ட்டு சொல்லல. ஏன்னா அவன் அவனுடைய பாவங்களை எல்லாம் அவன் உணர்ந்து இருக்கிறான். அதனால பவுல் என்ன சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாரு? நீ விசுவாசித்தால் மட்டும் போதும், வேற எதுவுமே நீ செய்ய வேணாம், என்ன பண்ணுவ? ரட்சிக்கப்படப்பட்டுடுவ. அப்ப கர்த்தர் வந்து இவருடைய பாடுகள் மூலியமா ஒரு ஆத்மாவை என்ன பண்றாரு? ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்துறாரு. இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில ஒரு பாடு வருது அப்படின்னாக்கா அது நம்ம செய்த தவறுனாலேயோ இல்ல நம்ம முன்னோர்கள் செய்த தவறுனாலேயோ இல்ல, மேபி அதுல இருந்து கர்த்தர் அவரை வந்து வெளிப்படுத்தலாம்னு நினைக்கலாம். நம்ம மூலியமா ஒரு இன்னொரு ஒரு ஆத்மாவை ரட்சிக்க ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தலாம். நம்மளுடைய பாடின் மூலியமா கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்பதை அவர் வெளிப்படுத்தலாம். இல்ல நம்முடைய பாடின் மூலியமா அநேகரை வந்து ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தலாம். அப்ப இன்றைக்கு நம்ம பாடு வரும்போது நம்ம என்ன சொல்லணும்? எனக்கு ஏன் இது வந்துச்சு, நான் எவ்வளவு நல்லவன், உங்க வேலையை நான் செஞ்சேன், எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் பாடு பாடுபட வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது. அப் கர்த்தாவே, இன்னைக்கு எனக்கு பாடு வருதா, இந்த பாடின் மூலியமா நீ எத்தனை பேரை ரட்சிக்க போறேன்னு எனக்கு தெரியல, ஆனா என்னுடைய பாடின் மூலியமா உண்மை நீர் வெளிப்படுத்தி உன்னுடைய மகிமை நீர் வெளிப்படுத்தி அநேகரை இன்றைக்கு நீ ரட்சிப்புக்குள்ளாக நடத்த போறதுக்காக உமக்கு நன்றி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடு வரும்போதெல்லாம் கர்த்தருக்கு வந்து என்ன சொல்லணும்? நன்றி சொல்லணும். புரியுதா? இப்போ பவுலை பார்த்து ஒரு சிறைச்சாலைக்காரன் கேட்டது போல ரட்சிக்கப்படுறதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு உங்களை பார்த்து யாரோ ஒருத்தர், உங்களுக்கு நெருங்கியவங்களோ இல்ல நீங்க ரோட்ல பாக்குற யாரோ ஒருத்தரோ வந்து நான் உங்களை பார்த்து ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா நம்ம என்ன சொல்லணும்? மூணே ஒன் பாயிண்ட். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்க பாவி அப்படின்றத உணரணும், அதுக்கப்புறமா தான் அறிக்கை. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அவங்க பாவின்றதே உணர மாட்டாங்க. அதனாலதான் அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து தேவையில்லை. என்ன நினைச்சிருக்காங்க, நான் ரொம்ப நல்லவன், அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லவன், அதனால அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து தேவையில்லை. ஒரு நல்லவனுக்கு இயேசு கிறிஸ்து வந்து தேவையில்லை, அவர்கள் வந்து பாவிகளை ரட்சிக்க வந்தவர் இல்லையா? பைபிளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து பாவம் செய்து கெட்டு போயிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் என்னன்னு உணரணும், நான் பாவின்றதை உணர்ந்து என்ன பண்ணணும், மனம் திரும்பணும். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து தான் கடவுள் அப்படின்றதை விசுவாசித்து அவரை வந்து தேவன் மூன்றாம் நாள் உயிரோட எழுப்பினார் அப்படின்றத வந்து என்ன பண்ணணும், விசுவாசிக்கணும். மூன்றாவது, இயேசு கிறிஸ்து தான் என்னுடைய வாழ்க்கையின் கடவுள் அப்படின்றத நம்ம வந்து அறிக்கையிடணும். என்ன பண்ணணும், அறிக்கையிடணும். என்னுடைய இனிமே என்னுடைய வாழ்க்கைக்கு நான் அதிகாரி இல்லை, என்னுடைய வாழ்க்கைக்கு இயேசு கிறிஸ்து தான் அதிகாரி, அவர் தான் இனிமே என்னை வந்து ஆள போறார் அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும், அறிக்கையிடணும். ஃபர்ஸ்ட் பாவி அப்படின்றத உணர்ந்து அதை அறிக்கையிடணும். அடுத்தது இயேசு கிறிஸ்துவை நம்பணும், அவர் தான் கடவுள் நம்பணும், அவரை இயேசு தேவன் வந்து மரித்தோரிலிருந்து எழுப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பணும். மூன்றாவது, அவர் தான் என்னுடைய வாழ்க்கையின் தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையிடணும். இப்ப அதுக்கு அடுத்து என்ன நடக்குது, பவுல் வந்து என்ன சொல்ல அப்படின்னா, நீ வந்து ஞானஸ்தானம் எடுக்கணும், அப்பதான் நீ வந்து ரட்சிக்கப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லல, நீ வந்து விசுவாசிச்சா மட்டும் போதும் ரட்சிக்கப்பட்டுருவ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் இங்க அவர் வந்து ஞானஸ்தானம் கம்யூனியன் அதெல்லாம் சொல்லல அப்படின்னாக்கா, ஆஹ் ஞானஸ்தானம் திருவிருந்து நம்ம ஏன் அனுசரிக்கிறோம் அப்படின்னாக்கா, கர்த்தரை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவருக்கு கீழ்ப்படியும் வகையில தான் நம்ம அந்த காரியத்தை செய்கிறோமே தவிர அதை நம்ம செய்யறது மூலியமா அது நம்மளை வந்து காப்பாத்துறது போறது இல்ல இல்லையா? அது ஏன்னா நம்ம யார் ரட்சிக்க போறா, இயேசு கிறிஸ்து தான். ஏன்னா அவர் சிலுவையில தொங்கிட்டு இருக்கும்போது கூட பக்கத்துல இருந்தவன் என்ன கேட்டா, ஒரு உம்முடைய வருகை நான் போய் என்ன வந்து நினைவு கூறும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மனம் திரும்புறான். உடனே இயேசு கிறிஸ்து என்ன சொல்ல, எப்பா இவ்வளவு நேரம் கீழே தானே இருந்தேன், ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா உனக்கு போய் உடனே ஒரு ஞானஸ்தானம் கொடுத்து உனக்கு திருவிருந்து அனுசரிச்சிருந்தா நீ இப்போ என்னோட கூட பரதேசத்துல இருந்திருப்பே அப்படின்னு சொல்லி சொல்லல. என்ன சொல்றாரு, இப்பொழுதே நீ என்னோட கூட பரதேசத்தில் இருப்பாய் அப்படின்னு சொல்றாரு. நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு வேண்டியது என்னென்ன, நம்ம பாவி என்பதை உணர்ந்து மனம் திரும்பினா மாத்திரம் போதும். மனம் திரும்பி அவரை விசுவாசிக்கணும், இவர் தான் தேவன் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிச்சோம் அப்படின்னாவே நம்மளை வந்து ரட்சித்துக் கொள்ளலாம். இப்ப அதுக்கப்புறம் என்ன நடக்குதாங்க, அவனுடைய வீட்டார் எல்லாருக்குமே வந்து கர்த்தருடைய வசனத்தை வந்து அவர்களை போதிக்கிறாங்க. அந்த ராத்திரியிலே அந்த சிறைச்சாலைக்காரன் என்ன பண்றான், பவுலையும் சீலாவையும் கூட்டிட்டு போய் அவர்களுடைய காயங்களை எல்லாம் கழு கழுவி விடுறான். அப்ப அவங்களுக்கு எப்பேற்பட்ட காயங்கள் இருந்திருக்கும், அந்த ப்ளீடிங் ரத்தம் வழிஞ்சிட்டு இருந்திருக்குமா என்னன்னு தெரியல, அவ்வளவு காயங்கள் அவர்கள் உடம்புல இருக்கு. அந்த ராத்திரியிலே அவங்களை கூட்டிட்டு போயிட்டு அந்த காயங்கள் எல்லாம் அவங்களுக்கு கழுவி விடுறான். அதுக்கப்புறம் அவர்கள் வந்து அவங்க உபதேசிக்கிறாங்க. உபதேசி முடிச்ச பிறகு என்ன பண்றாங்க, கையோட அவர்கள் அவனுக்கும் அவன் வீட்டார் எல்லாருக்கும் வந்து ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. ஞானஸ்தானம் கொடுத்த கொடுத்த பிறகு அவன் வந்து தேவனிடத்துல விசுவாசம் உள்ளவனாகி மன மகிழ்ச்சியா இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இன்றைக்கு பவுல் சீலா அவர்களுடைய பாடின் மூலியமா கர்த்தர் வந்து இந்த சிறைச்சாலைக்காரனை ரட்சித்தார். அதே போல இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பாடுகள் இருக்கு அப்படின்னா நம்மளுடைய பாடுகளின் நிமித்தம் கர்த்தர் யாரையோ ரட்சிக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரை வந்து துதித்து பாடணும். நம்ம அவரை வந்து துதித்து பாடுறதுக்கு எந்த விதமான சோர்ஸுமே இல்லையா, அப்போ கூட நம்ம சிலுவையை நோக்கி பார்த்தா வந்து துதிக்கலாம். அப்பா எனக்கு நான் இப்ப அனுபவிக்கிறது எல்லாமே எனக்கு உரியதுதான், ஆனாலும் இது எல்லாவற்றையும் நீர் எனக்காக சிலுவையில மரித்தீர், இது எல்லாமே எனக்கு கிடையாது, இனிமே நீர் எனக்காக ஆல்ரெடி நிறைய செஞ்சிட்டீர், அதுக்காகவே எனக்கு ரொம்ப நன்றி. நம்ம நன்றி சொல்ல சொல்ல நம்மளுடைய பிரச்சனைகள் எங்க போகும்னே தெரியாது. சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் என்ன அப்படியே திறவுண்டுடும், கட்டுகள் எல்லாம் நம்மளுடைய கட்டுகள் எல்லாம் என்ன ஆயிடும், கழன்று போயிடும் இல்லையா? நம்மளுடைய பிரச்சனை சரியாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல கர்த்தரை துதித்து பாடுறதுக்கு. நம்ம பிரச்சனையில தான் நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரை நம்ம துதித்து பாடணும். நம்ம நம்ம பிரச்சனையில இருக்கும்போது நம்மளால கர்த்தரை துதித்து பாட முடியல, கர்த்தரை நம்மளால அன்பு கூற முடியல அப்படின்னா, நம்ம சந்தோஷமா இருக்கும் போது, நம்ம ஆசீர்வாதமா இருக்கும்போது கர்த்தரை நம்மளால துதித்து பாட முடியாது, கர்த்தரை அன்பு கூற முடியாது. If you can't love God in your hard times, you can't love God in your good times இல்லையா? நம்ம எப்போ ரொம்ப காயப்பட்டு நொறுக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த சமயத்துல நம்மளால கர்த்தரை துதிக்க முடியல, ஆராதிக்க முடியல அப்படின்னா, நம்ம சந்தோஷமா இருக்கும்போது, நம்ம ஆசீர்வாதமா இருக்கும்போது நம்ம அவரை துதிக்கிறது எல்லாமே வந்து விருதா, அது வந்து ஒரு பிரயோஜனமே இல்லை, அது வந்து ஒரு ஃபேக் மாதிரி. அப்ப நம்ம அவரை வந்து உண்மையா துதிக்கல, நமக்கு இருக்க ஆசீர்வாதத்தினால நிமித்தம் மட்டும்தான் அவரை வந்து துதிக்கணும். அந்த ஆசீர்வாதம் நம்மளை விட்டு உடனே போயிருச்சுன்னா நம்ம அவரை துதிக்க போறது கிடையாது. அதனால நம்ம பிரச்சனை இருக்கும்போது தான் அவரை வந்து துதிக்கணும். நம்ம பிரச்சனை இருக்கும்போது துதிக்கும் பொழுது அந்த பிரச்சனையில இருந்து நம்மளை கர்த்தர் வந்து விடுவிப்பார்.